Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்று வந்து ஐபிஎல் போட்டியோட சிஎஸ்கே வர்சஸ் குஜராத் மேட்ச் பத்தி ப்ரிவியூ தான் பேச போறோம். ஆனா அது அந்த போட்டி பற்றி மட்டும் இல்லாம ஐபிஎல் தொடரோட அடுத்த பிளே ஆஃப் பார்த்தோம்னா நிறைய இருக்கு. 4 டீம் குவாலிஃபை ஆயிட்டாங்க, மிச்சம் 6 டீம்ஸும் எலிமினேட் ஆயிட்டாங்க. அதை பத்தியும் எந்தெந்த டீம்ஸ் வந்து முதல் இடத்த பிடிக்க போறாங்க, எந்தெந்த டீம்ஸ் எந்தெந்த இடத்த பிடிக்க போறாங்க பிளே ஆஃப்ல அப்படிங்கிறத பத்தியும் பேசுறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட லட்சுமணன் சார் இருக்காங்க.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், ஃபர்ஸ்ட் நம்ம ரொம்ப எதிர்பார்க்க போற கடைசி மேட்ச் சிஎஸ்கேக்கு தோனியோட கடைசி மேட்சாக கூட இருக்கலாம்னு நிறைய வதந்திகள் இருக்கு. அப்படி இருக்க மேட்ச் நம்ம பார்த்தோம், ஆர்சிபியை வந்து எஸ்ஆர்ஹெச் ஒரு பெரிய அப்செட் பண்ணாங்க. அதே மாதிரி சிஎஸ்கே வந்து ஜிடி அப்செட் பண்ணி அவங்களோட குவாலிஃபிகேஷன் 1 இதை வந்து தடுக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்ட்ல இருக்க சிஎஸ்கே கிட்ட வந்து நம்ம எதிர்பார்ப்புகள் ரொம்ப பெருசாக வச்சுக்காம இருக்கும். லாஸ்ட் மேட்சே கூட நம்மளோட ஷோவில் சொல்லியிருந்தேன். அதாவது அவங்களோட ஒவ்வொரு எக்ஸ்பெரிமெண்டேஷனும் it is not actually எதிர்பார்த்த ரிவார்ட் கொடுக்கல. ஸோ அந்த வகையில் இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்மில் இருக்க ஜிடியோட அந்த கம்பேரிசனே it is not going to be the fair ஒன்னு சொல்வேன்.
ஓகே,
ஆனால் because சிஎஸ்கேல பார்த்தீங்கன்னா ரொம்ப பேச்சஸில் இருக்குது பர்ஃபார்மன்ஸ். லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன், ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடினா அவங்க கம்மியாக தான் ரன் அடிப்போம்னு சொல்லியிருந்தோம். பட் அதை எதிர்பார்த்த மாதிரி நம்ம என்ன ப்ரெடிக்ட் பண்ணமோ கிட்டத்தட்ட அது மாதிரியே தான் இருந்தது.
வந்துருச்சு,
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்கன்சிஸ்டன்சி. ஜென்ரலி இந்த 9வது இடம் 10வது இடத்துல இந்த கடைசி 2 இருக்காங்க தெரியுமா, அவங்க கிட்ட ஜென்ரலி இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ஸ் தான் வந்து ரெப்படிட்டிவாக வந்துட்டு இருக்கும்.
பார்த்துருக்கோம்.
ஸோ அந்த ஆங்கிள் இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா I don't think ஒரு பெரிய சேஞ்ச் சிஎஸ்கேவோட லெவன்லேயோ இல்லை ஒரு மேனேஜ்மெண்ட்லேயோ இருக்க போகிறது இல்லை. It's just an ordinary fixture for them, but it is an important match for GT.
GT.
அதாவது ஒரு பிளே ஆஃப்குள்ளே போகும்போது வின்னிங் மொமெண்டம்ல போனாங்கன்னா it is important for them.
Okay,
அதாவது ஆல்ரெடி லாஸ்ட் மேட்ச் அவங்க வந்து எதிர்பாராத விதமாக தோத்துட்டாங்க. அண்ட் அந்த போஸ்ட் மேட்ச் இன்டர்வியூலுமே கில் சொன்னார், we have conceded 20 runs ஒரு 30 runs extra அப்படின்னாங்க. ஸோ நம்ம இந்த டோர்னமெண்டோட ஆரம்பத்தில் ஜிடியோட போலிங் சொல்லியிருந்தோம், ரொம்ப வந்து எக்கனாமிக்கலி ரொம்ப அதிகமாக ரன்ஸ் கன்சீட் பண்ணுற போலர்ஸ் இருந்தாங்கன்னு. பட் த்ரூ அவுட் the tournament அவங்க எல்லாருமே ரொம்ப பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணதுனால அவங்களோட பிளே ஆஃபோட அந்த இடத்த வந்து பியூட்டிஃபுல்லாக அவங்க வந்து அடைஞ்சாங்க. பட் இப்போ அவங்க வந்து அவங்களோட வீக்னஸை காமிக்கிறாங்களா அப்படின்றத இந்த மேட்ச் வந்து தெள்ளந்தெளிவாக காமிச்சிரும்.
okay
because when CSK அவங்களோட கரண்ட் பேட்டிங் ஃபார்ம்ல if they are able to score 200+ runs against GT bowling, then probably GT வந்து பிளே ஆஃப்ஸ்க்கு வந்து ஒரு பயங்கரமான நெகட்டிவ் சைடில் போகிற மாதிரி இருக்கும்.
okay
But I wish youngsters and young captain, bowlers young எல்லாரும் வந்து இந்தியாவுக்கு இன்னும் நிறைய நாள் ஆடணுன்ற அந்த ஒரு நல்ல மைண்ட் செட்ல இருக்கிற ஒரு என்விரான்மெண்ட் இருக்கு அந்த டீமுக்குள்ள. அண்ட் ஆஷிஷ் நெஹ்ராவும் நல்ல ஆக்சுவலி ஒரு பியூட்டிஃபுல் கமராடரியை டெவலப் பண்ணியிருக்காரு ஆஸ் அ கோச். ஸோ It is going to be a complete advantage for GT, provided GT தப்பு பண்றதுனால மட்டுமே தான் ஜிடி தோக்குறதா இருக்குமே தவிர சிஎஸ்கே வந்து I think பெருசா எதுவும் அவங்க கிட்ட பண்றதுக்கு எதுவுமே இல்லை. நீங்க வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்லி எக்ஸ்போஸ்ட். இதுக்கு மேல என்ன இருக்கு? You cannot bring a surprise element, you cannot bring any magic here.
கண்டிப்பா.
And ஏதாவது ஒரு பயங்கரமான விஷயம், ஒரு மாற்றம் பேட்டிங்லயோ இல்லை போலிங்லயோ, அது பேட்டிங்ல எடுத்துட்டு வந்தா போலிங் சொதப்பிடுறாங்க, போலிங்ல எடுத்துட்டு வந்தா பேட்டிங் சொதப்பிடுறாங்க. So nothing is working out. So it's going to be a disadvantage தான்.
okay.
The full season it is not a good season for CSK.
Okay, நீங்க கண்டிப்பா ஒரு நல்ல சீசன் அமையல. அதனாலே இந்த இடத்துல இப்ப சிஎஸ்கேவோட பேசுறதோட ஜிடி பத்தி பேசுறது தான் இப்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. பாத்தீங்கன்னா ஜிடி வந்து ஒரு டெல்லிக்கு எதிராகவும் 199 ரன் கன்சைட் பண்ணியிருந்தாங்க. இல்லை எல்எஸ்ஜிக்கு எதிராகவும் நீங்க சொன்ன மாதிரி அதிகமாக 230 சம்திங் கன்சீட் பண்ணியிருந்தாங்க. அவங்க பவுலிங் எந்த இடத்துல வீக்கா இருக்கா? ரபாடா வந்ததுக்கப்புறம் பெரிய ஒரு ஸ்ட்ராங் வந்து நல்ல ஒரு பலமாயிருச்சுன்னு சொல்லப்பட்டாலும் ரபாடாவும் லாஸ்ட் 2 மேட்சஸ் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல. இனி அந்த இடத்துல அர்ஷத் கான் ஒருத்தவங்களை அவங்க ட்ரை பண்றாங்க பவர் பிளேல, அது உங்களுக்கு கை கொடுக்கல அப்படின்னு 2-3 பேர் சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? வேற ஏதாவது மாற்றங்கள்?
ஓவராலாக பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட லேக் ஆகிற ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த killer instinct from the fast bowler. அதாவது இப்போ ஸ்டார்க்கோட அந்த ஒரு எபிலிட்டி நம்ம பார்த்தோம். அந்த ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல சிங்கிள் ஹேண்டடா he won the game for Delhi.
ம். கண்டிப்பா.
So அந்த மாதிரி ஒரு ஸ்டார் பவர், அதாவது மும்பைக்கு ஜஹீர் கான் அதை ரொம்ப நாள் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு ஒரு டீம்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்டால்வார்ட்ஸ், அந்த மாதிரி ஸ்டால்வார்ட்ஸ்னு அந்த டீம்ல யாருமே சொல்ல முடியல.
ம். கண்டிப்பா. இல்ல.
ரபாடா ரொம்ப வருஷமா இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தாலும் பட் ஸ்டில் இப்ஸ் அண்ட் பட்ஸ்ல தான். அதாவது ஐபிஎல்ல நான் இந்த டோர்னமெண்டோட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், ஐபிஎல்ல அவரோட எக்கானமி 10+ ரன்ஸ், அதாவது அவர் 4 ஓவர் போட்டாலும் 40 ரன் கொடுக்கறது சர்டன்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி தான் அவங்களோட போலிங் வந்து it is ஷோயிங்.
அமைஞ்சிருச்சு.
பட் ஓவராலாக பேச்சஸ்ல ரொம்ப நல்லா அவங்களோட பர்ஃபார்மன்சஸ் இருந்திருக்கு. But one particular reason throughout the tournament அவங்களோட இந்த 13 கேம்ல நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா ஒன் பர்சனோட failure it is actually costing them. அவங்களோட போலிங் டிபார்ட்மெண்ட்ல அவங்க வீக்கா தெரியறதுக்கு காரணம் ரஷீத் கான். Because Rashid Khan இந்த டோர்னமெண்ட்ல மொத்தமாவே 10 விக்கெட்டோ ஒரு மொத்தம் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
கம்மி தான், ரொம்ப கம்மி தான்.
ஸோ உங்களோட ஸ்ட்ரைக் போலர் ரிட்டன்ஷன் பண்ண strike bowler and it's an international bowler, when he is not in a good form definitely பார்த்தீங்கன்னா உங்களால் ரன்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணவே முடியாது. பட் ஃபார்ச்சுனேட்லி சாய் கிஷோர் மாதிரி சில யங் டேலண்ட் வந்து அதை வந்து ஓரளவுக்கு ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே. அதை காம்பன்சேட் பண்ணிடுறாங்க.
அண்ட் சாய் கிஷோர் மாதிரி போலருக்கு அகெயின் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஃபிக்சர். அதாவது he has something to prove against CSK, because சிஎஸ்கேல ரொம்ப நாளாக ஒரு பெஞ்சில் இருந்து வாய்ப்பு கிடைக்காம இருந்த நாட்கள் உண்டு. பட் இன்னைக்கு இவ்வளவு தூரம் பெரிய ஆளா இவர் ஆயிருக்காரு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்தியன் டோர்ஸ் I am ரெடின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்க அந்த இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்ததுக்கு சம்வேர் சிஎஸ்கேக்கும் அந்த கிரெடிட் போகும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த நேரத்தில் அகைன் சிஎஸ்கே அதாவது வந்து பார்த்தீங்கன்னா it's like ஒரு பேரண்ட் ஒரு டீச்சரை மீட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ டெஃபினெட்லி இந்த மேட்ச் வந்து அவருக்கு சாய் கிஷோருக்கு ஒரு முக்கியமான ஃபிக்சரா இருக்கும் டெஃபினெட்லி. பட் ஓவராலா பார்த்தீங்கன்னா ஜிடியோட போலிங் நான் முன்னாடி சொன்னதே தான் I am holding. If they are bowling first, அவங்களோட பேட்டிங் இருக்கிற டெப்த்ல வந்து they will definitely score runs. But நான் செய்திகளில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்பட்டேன், இந்த மேட்ச் வந்து அவங்களுக்கு ஜாஸ் பட்லர் 11ல இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இல்ல ஆக்சுவலா பிளே ஆஃப் வர இருக்காருன்னு சொல்றாங்க. பிளே ஆஃப்க்கு அப்புறம் தான் குஷால் மெண்டிஸ் வந்து ஜாயின் பண்றாங்க. ஆக்சுவலா என்னோட அடுத்த கேள்வியுமே அதான் அமைய போகுது. என்ன அப்படின்னா அவங்களோட இந்த சீசன் பாத்தீங்கன்னா ஜோஸ் பட்லர், சாய் சுதர்ஷன், கில் இவங்க 3 பேர் தான் வந்து அபோவ் 60 to 70% அவங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட அவங்களோட டோட்டல் ரன்ஸ்ல. நிறைய மேட்ச் வந்து ஷாருக் கானுக்கோ இல்லை ட்ரிப்பா இவர் திவாட்டியாக்கோ இல்லை நிறைய பேருக்கு சான்ஸே கிடைக்காம கூட போயிருந்திருக்கு. வரப்போற சீசன்ஸ் நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கீங்க, சப்போஸ் ஏதாவது ஒரு மேட்ச்ல வந்து சப்போஸ் பிளே ஆஃப்ல வந்து ஏதாவது ஒரு மேட்ச் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்றிருச்சுன்னா அப்புறம் கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கொலாப்ஸ் ஆனாங்கன்னா கஷ்டம்.
இப்போ பட்லரும் இல்லை, குஷால் மெண்டிஸ் ஒருத்தர் புதுசா வரார், அவர் ஐபிஎல் பெரிய அனுபவமும் அவருக்கு இல்லை, இந்தியாவில கடைசியா விளையாண்ட ஒரு எதுவுமே பெருசா தெரியல. அப்படிங்கிற பட்சத்துல இப்போ அவங்க டீம்ல வேற ஏதாவது ஒரு மாற்றங்கள் வேற பேட்டிங்ல செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஷெஃபன் ரூதர்ஃபோர்ட் இருக்காரு, அதுக்கப்புறம் ஷாருக் கான், அதுக்கப்புறம் தெவாட்டியா, அர்ஷத் கான் அப்படின்னு ஒரு மிடில் கொஞ்சம் இதா இருக்கு. இப்போ வாஷிங்டன் மாதிரியான ஒரு பிளேயர்ஸ் வந்து வெளியில பெஞ்ச் பண்ணி உட்கார்ந்துருக்காங்க, அவரை உள்ள கொண்டு போன வாய்ப்புகள் எது இருக்கா?
நியாயமா பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் 11ல ஆடணுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ப்ரைஸ் தான். ஏன்னா அவர் ஆடின மேட்ச் எல்லாமும் நல்லா பண்ணியிருக்காரு.
பண்ணியிருக்காரு.
And is a very good allrounder. நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இங்கிலாந்து ஸ்குவாடு கூட அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Is a very good batter. But என்னமோ நான் சமீபத்தில் ஒரு 2-3 இயர்ஸாக பார்க்குறேன், நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலும் ஒரு ரெகுலர் பிளேயிங் 11ல அவரால் இடம் பெற முடியல. மேனேஜ்மெண்ட் அவர் எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல. But he has all three departments covered. நல்லா போலிங் போடுறாரு, பேட்டிங் ஆடுறாரு, வெரி வெரி சேஃப் ஹேண்ட்ஸ் ஃபீல்டிங்லையும். பட் என்னமோ அவருக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கவே மாட்டேங்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சீசனுக்கு போகும்போதுமே பார்த்தீங்கன்னா ஜிடி வந்து அவரை ரீட்டைன் பண்ணுவாங்களான்றது தெரியல. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அவருக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நான் எதிர்பார்க்குறேன். அண்ட் ஜாஸ் பட்லரோட ஆப்ஷன்ஸ் பிளே ஆஃப்ல இருக்கு அப்படின்னும் போது ஜோஸ் பட்லர் இல்லாம அவங்க இப்பயே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சா it be குட்னு நான் பர்சனலாக ஃபீல் பண்றேன்.
ஓகே,
நீங்க குஷால் மெண்டிஸ்க்கு அப்பதான் சான்ஸ் கொடுக்க போறீங்கன்னா பிளே ஆஃப்ல டேரக்டா வந்து ஒரு international player and low profile player தான்.
கஷ்டம்.
இப்போ நீங்க குஷால் மெண்டிஸையும் ஜாஸ் பட்லரையும் கம்பேரே பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
இவர் வந்து ஒரு சர்டன் ஹால் ஆஃப் ஃபேமர், ஒரு லிஜெண்ட் கேட்டகரியில இருக்காரு. அண்ட் ஜிடியோட இந்த ஹோல் ஸ்ட்ரீக்ல பாத்தீங்கன்னா அவர் தான் actually backbone. Because Sai Sudharsan purple பேட்ச்ல இருக்காரு, சூப்பரான ஃபார்ம்ல இருக்காரு. கில் வந்து தொலைஞ்சு போன ஃபார்மை கண்டெடுத்த மாதிரி இருக்காரு, கொஞ்சம் அக்ரெசிவ் ஆடுறாரு. பட் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் சொதப்பும் போது அந்த இடத்த வந்து பர்ஃபெக்டா ஃபில் பண்றாரு. ஸோ இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி குஷால் மெண்டிஸ் கிட்ட இருக்குமான்னு கேட்டீங்கன்னா I doubt so.
ஆமா, கண்டிப்பா. Okay,
Because ஒருவேளை அவர் அந்த மாதிரி ஆடக்கூடிய பிளேயரா இருந்தா ஸ்ரீலங்கா வந்து பாத்தீங்கன்னா குவாலிஃபயர் ஆடுறதுக்கு போயிருக்கவே மாட்டாங்க.
கண்டிப்பா
ரெகுலர் பிளேயிங் அந்த 8 நேஷன்ஸ்லேயே இருந்திருப்பாங்க.
புரியுது. இருந்திருக்கலாம் அவங்க.
சாம்பியன்ஸ் ட்ராஃபிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா குவாலிஃபை ஆகலை.
இல்ல.
ஸோ டெஃபினெட்லி ஒரு கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. And it is sad, New Zealand Glenn Phillips அவரோட இன்ஜுரி வந்து இவங்களுக்கு ரொம்ப டென்ட் ஆகுது. ஸோ நிறைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இந்த ஒரு 14 டே அந்த பொலிட்டிக்கல் கேப்னால பார்த்தீங்கன்னா ஜிடியோட டீம் வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆயிருக்குன்னு நான் சொல்லுவேன்.
Okay,
So this match is going to give them momentum. அவங்க வந்து ஒருவேளை 1 and 2ல கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா ஒரு மேட்ச் தோத்தா கூட இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும். பட் ஒருவேளை அவங்க தேர்ட் ஆர் ஃபோர்த்ல வராங்கன்னா, I think fourth வர மாட்டாங்க, அவங்க தேர்ட்ல Finish பண்ணாங்கன்னா it is going to be a do or die situation.
Third match. Okay
அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இவங்க கிட்ட தனியாக ஆடுறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் யாருமே இல்லைங்க.
okay
Probably they might panic.
சரி, ஓகே. நீங்கள் கண்டிப்பாக சொன்னீங்க பேனிக் ஆவாங்க, ஏன்னா பார்த்துருக்கோம் அவ்வளோ இன்எக்ஸ்பீரியன்ஸான டீமாக தான் இருந்திருக்காங்க. பட் நல்ல ஷோ பண்ணியிருக்காங்க பெர்ஃபார்மன்ஸஸை. அப்படி இருக்கும்போது சார் ஜிடி வந்து ஜிடியை பற்றி நிறைய பார்த்தோம். சப்போஸ் 1 and 2ல முடிப்பாங்களா அப்படின்னு. வேற யார் செகண்ட் பிளேஸ்ல முடிக்கிறதா 1 and 2ல அவங்களுக்கு வேற யார் முடிக்கிறதுக்கான வாய்ப்புன்னு நினைக்கிறீங்க இப்போ குவாலிஃபை ஆன மற்ற 3 டீம்ஸ்?
ஏன்னா இந்த டோர்னமெண்ட்டோட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், பஞ்சாப்க்கு தான் நான் அதிகமான ப்ராபபிலிட்டி கொடுத்துருந்தேன், க்ளோஸ் டு 70 to 80%னு.
கண்டிப்பா
Because ஒரு ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும் அந்த குவாலிஃபைட் அப்படின்ற அந்த ஸ்டேட்டஸ் வர்றதுக்கு முக்கியமான விஷயம் ஆக்ஷன் டேபிள்ல நீங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்.
கண்டிப்பா
When you do your job well in the auction table, you will definitely end up as the top four. So ரொம்ப நல்லா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹோல் செட்டப் மேனேஜ்மெண்ட் ரொம்ப நல்ல மைண்ட் செட்ல ரொம்ப நல்ல யங் டேலண்ட்ஸ் பின்னாடி போனாங்க. You name it, Nehal Wadhera, Arshdeep Singh, அந்த ரைட் டு மேட்ச்ல அர்ஷதீப் சிங் எடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம்.
கண்டிப்பா
It's ஒரு very tactical move.
Harpreet இருக்கும்,
And yes, and you அந்த பிரப் சிம்ரனா இருக்கட்டும், இந்த பிரசாந்த் ஆர்யா, எக்ஸாக்ட்லி.
நிறைய அன்கேப்டு பிளேயர்ஸ் நிறைய பண்ணிருக்கு.
அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட லோக்கல் டேலண்ட், உங்களோட லோக்கல் பிளேயர்ஸ், அது இந்தியா ஆடாத அன்கேப்ட் பிளேயர்ஸ் எப்போ உங்களுக்கு வந்து அந்த leading orange cap and purple cap ரேஸ்ல இருக்காங்கன்னா அதுதான் உங்க டீமோட அழகு. ஜென்ரலி ட்ராஃபி அடிக்கிற டீம்ஸ்க்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா
இந்த வாட்டி டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே அதை அவங்க ரொம்ப நல்லா ஹோம் ஒர்க் பண்ணி எடுத்தாங்க. அந்த அழகு தான் இந்த இடத்துல முடிஞ்சிருக்கு. My personal favourite இந்த வாட்டி கண்டிப்பா பஞ்சாப் வந்து ட்ராஃபி அடிக்கணுங்க. Because it gives you hope. Franchisee கிரிக்கெட்னு பார்க்காம யங்ஸ்டர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணி ஒரு டீம் ட்ராஃபி அடிச்சாங்கன்னா it will be சென்சிபிள்ங்க.
கண்டிப்பா சொல்லிட்டு இருந்த மாதிரி குஜராத் ஏற்கனவே கப் அடிச்சிருக்காங்க, பஞ்சாப் இதுவரை கப் அடிச்சது இல்லை, ஃபர்ஸ்ட் கப்பா இருக்கும் அப்படின்னு நம்பலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஃபேவரட்ஸாக நிறைய பேர்கிட்ட சொன்னப்பட்டா நான் நீங்கள் வந்து ஆர்சிபி வராது அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. இப்போ சப்போஸ் வந்திருக்காங்க ஆர்சிபி, இப்போ பிளே ஆஃப் வந்திருக்காங்க, அவங்களும் இதுவரை கப் அடிச்சது இல்லை, அவங்களுக்கு இன்னும் ஒரு மேட்ச் இருக்கு, எல்எஸ்ஜியோட லாஸ்ட் லக்னோவில் விளையாட போறாங்க. அந்த மேட்ச் எப்படி இருக்க போகுது அண்ட் ப்ளஸ் அவங்க குவாலிஃபிகேஷன் பிளே ஆஃப் குவாலிஃபிகேஷன்ஸ் எந்த மாதிரியான இடத்துல முடிக்க போறாங்க?
ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேட்டிங் எந்த சீசனுமே ஃபெயில் ஆனதில்லை. You name it, Virat கோலியா இருந்தாலும் சரி, அவங்களோட அதர் ஃபாரின் பிளேயர்ஸுமே, அதாவது ஹூவர் டூப்ளஸி ஆடும்போதும் சரி, இந்த வாட்டி சால்ட்டுமே சரி, எந்த ஒரு ஃபாரின் பிளேயர்ஸுமே அவங்க டாப் ஆர்டர்ல எடுத்த யாருமே அவங்களுக்கு பெருசாக ஃபெயில் பண்ணல.
Yeah
So RCB is always good with their batting. But நம்ம வந்து அவங்க குவாலிஃபை ஆக மாட்டோம்னு நம்ம நினைச்ச அண்ட் ப்ரெடிக்ட் பண்ண ரீசனே அவங்களோட போலிங் தான்.
okay
But one man took the whole responsibility. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாஷ் ஹேசல்வுட்.
Hazlewood.
Josh Hazlewood தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலிங் டிபார்ட்மெண்ட்டை ஷோல்டர் பண்ணி கூட்டிட்டு வந்தார். பட் அவரோட அன்அவைலபிலிட்டி மறுபடியும் அன்சர்டனிட்டியை தான் கிரியேட் பண்ணியிருக்கு ஆர்சிபி.
பட் இன்னொன்று என்னன்னா அவங்க வந்து அவரை குவாலிஃபயர் வரும்போது நான் டீமோட ஜாயின் பண்றேன்னு ஹேசல்வுட் சொல்லியிருக்காரு. அவர் கண்டிப்பாக விளையாடுவார்னு எதிர்பார்க்கப்படுது sir.
But yes, it's going to be speculation.
Okay
But ஒரு மாதிரி அவங்களோட whole backbone of the bowling unit வந்து ஜாஷ் ஹேசல்வுட் தான். பட் ஆர்சிபியுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இன்கன்சிஸ்டன்ட் தாங்க. அவங்க அவங்க ஹோம் வென்யூல பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இந்த வருஷம் ரொம்ப பேத்தட்டிக்காக தான் இருந்தது.
கண்டிப்பா.
அதாவது close to I think 75% of the home games they lost. And இந்த ஒரு 14 டே கேப்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹோம் வென்யூ வேண்டான்றது வந்து கிரேட்டஸ்ட் அட்வான்டேஜாக போச்சு.
ரெண்டு மேட்சாவது தான் ஜெயிச்சிருக்காங்க. கண்டிப்பா.
பட் அவங்களுமே பார்த்தீங்கன்னா கடந்த மேட்ச், அதாவது அகெயின்ஸ்ட் எஸ்ஆர்ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி அவங்க ஷைன் பண்ணல.
எஸ்ஆர்ஹெச்.
And I think they have one more match against LSG, which is once again a dead rubber match தான்.
LSG.
பட் it is important. எப்படி நான் ஜிடிக்கு சொன்னோம், ஆர்சிபிக்குமே they have to bring back their winning momentum.
Okay.
அதாவது if by any chance RCB bowls first, they try to restrict the game, maybe within 200 ரன்ஸ்குள்ள அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அவங்களோட டாப் ஆர்டர், ஆர்சிபியோட டாப் ஆர்டர் நல்ல ரன்ஸ்ல அவங்க வந்து பிளே ஆஃப்க்கு போகும்போது it's going to be great அவங்களுக்கு. அண்ட் ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் நான் கண்டிப்பாக ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். எவ்ரி இயர், அதாவது இந்த ரீசெண்ட் ஒரு 6 to 7 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்க்கு ரொம்ப கன்சிஸ்டண்டாக குவாலிஃபை ஆகிறாங்க.
கண்டிப்பா. ரெண்டு சீசன் தான் கம்மியா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
எஸ், நான் அவங்கள வந்து ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் டீம் மாதிரி தான் பார்க்குறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராமிஸ் இருக்கு, ரொம்ப டேலண்ட் இருக்கு. அவங்களோட மேனேஜ்மெண்ட் பற்றி சொல்லுவாங்க, ரொம்ப ரொம்ப பேஷண்ட்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க. அது ஹூஎவர் தே பிக், அதாவது அன்கேப் பிளேயரோ இல்லை பயங்கரமான ஒரு கேப் பிளேயரோ, ரொம்ப நல்ல ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க அவங்களுக்கு. வந்து அது விளையாடுறதை தவிர மற்ற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
Okay.
And they are the only team, I think, sports psychologist எல்லாம் ஆரம்பத்திலே இன்ட்ரடியூஸ் பண்ணி பிளேயர்ஸோட மென்டல் ஹெல்த்தையும் சரி ஃபிசிக்கல் ஹெல்த்தையும் சரி ரொம்ப நல்லா பார்த்து, அது எந்த பிளேயருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரான்ச்சைஸ்க்கு நான் வந்து ஆடுறதை வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஃபீலிங்ல தான் ஆர்சிபியில் இருந்த எல்லா பிளேயர்ஸுமே, பர்டிகுலர்லி ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்திருக்காங்க.
ஓகே.
ஸோ இந்த மேனேஜ்மெண்ட்டும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ராஃபி அடிச்சா நல்லா தான் இருக்கும். பட் ட்ராஃபி அடிப்பாங்களான்னு பார்க்கும்போது ஒன்ஸ் அகைன் நான் சவுத் ஆஃப்ரிக்கா கொடுக்குற அந்த டேக், எஸ், அந்த ஹேஷ்டேக் தான், they are chokers.
இந்த ஏஜ் தான் கொடுக்குறீங்க. ஓகே. Okay.
நம்ம வந்து ஒரு 17 18 சீசன்ஸ் அதை பார்த்துட்டோம்.
பார்த்தோம்.
And I wish, yes, exactly,
சில போன மேட்சுமே நம்ம அதை பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 17 ரன்னுக்கு 6 விக்கெட்டோ இல்லை 7 விக்கெட்டோ கொடுத்துருந்தாங்க.
yes, as you come close to the playoff, somewhere it's not happening.
Yeah.
But உண்மையிலே I really want to be wrong. இந்த வாட்டி அவங்க வந்து ட்ராஃபி அடிக்கிறதுக்கு போனாங்கன்னா, ட்ராஃபி அடிச்சாங்கன்னா அந்த ஃப்ரான்ச்சைசி வந்து பார்த்தீங்கன்னா 18 years of hard work, அவங்களுக்கும் ஒரு கிரெடிட் வேணும்.
ஓகே.
அண்ட் வந்து பீப்புளும் வந்து ரொம்ப அவங்களோட பேஷன்ஸை வந்து லூஸ் பண்ணிட்டாங்க. So it is important for Virat Kohli because retirement announce பண்ணிட்டாரு.
கண்டிப்பா.
சம்வேர் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஒரு இந்தியன் ட்ரெஸ்ல பார்க்க மாட்டோம். Because ஒரு வருஷத்துக்கே 15 ஒன் டே தான் இந்தியா ஆடுறாங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த இந்தியன் கலர்ஸ்ல பார்க்க போறது இல்லைன்றதுனால ஆர்சிபி இந்த ஒரு ட்ராஃபில அடிச்சாருன்னா it is going to be a nice memory.
கண்டிப்பா. நிறைய இப்போ ஃபேன்ஸுமே அந்த 18th சீசன்ல அந்த 18க்கு ஒரு கப் இருக்கும் அப்படின்னு அவங்களோட இது இருக்கு. ஆக்சுவலாக ஆர்சிபி சொல்லும் போது கடைசியா ஒரு இது சொல்லி ஆகணும். நீங்க ஹேசல்வுட் சொல்லிட்டு இருந்தோம். ரஜத் பட்டிதாரோட கேப்டன்சியுமே இப்போ அவங்க மிஸ் பண்றாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு இன்ஜுரியில இருக்காரு. அவரை மேக்ஸிமம் வந்து இம்பாக்ட் பிளேயராக தான் போன மேட்ச் இறங்குனாரு. தென் பார்த்தீங்கன்னா நேற்று டிம் டேவிடுக்கு ஒரு இது இன்ஜுரி இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேர் சப்போஸ் இவங்க ரெண்டோட ஃபுல் அவைலபிலிட்டி இல்லாத ஒரு இது வந்து வேற எதுவும் மாற்றங்கள் கொண்டு வருமா ஆர்சிபியில?
இல்லைங்க, நீங்க பார்த்தீங்கன்னா They are playing at the highest லெவலுங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு இந்தியன் டீமுக்கு என்ன சப்போர்ட் இருக்கோ அதை விட ஒரு 1.5 டைம்ஸ் மேலேயே ஒரு ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட்டுக்கு உங்களுக்கு பிளேயர்ஸ் பயங்கரமாக பார்த்துக்கிறாங்க.
ஓகே
அதாவது whatever the injury that happen in the ground, அதை வந்து ஒரு 24 ஹவர்ஸில் அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து சரி பண்ணுறதுக்கான என்ன வழி இருக்கோ அதை பார்ப்பாங்க.
ஓகே
அண்ட் 10 டீமுக்கிட்டுமே இந்த ஃபெசிலிட்டி இருக்கும். எந்த டீமுமே வந்து பிளேயரை பார்த்துக்கிறதுல வந்து தவறே பண்ண மாட்டாங்க. And whatever happen yesterday, unless it is ரொம்ப சீரியஸ் அது ஃப்ராக்சர் மாதிரி இருந்தால் the might be S.
அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். But
மற்ற நிகிள்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏதாவது பண்ணி அவர் ஆட வச்சிருவாங்க.
பிரச்சனை.
அந்த இடத்துலலாம் வந்து நான் ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட் சொல்கிறேன், காம்ப்ரமைஸே ஆக மாட்டாங்க.
சூப்பர். ஆக்சுவலாக 3 டீம் பற்றி பேசிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக 2 டீம் கப் அடிக்காத டீம், இன்னும் 2 டீம் கப் அடித்த டீம். அதில் கடைசியாக வந்திருக்காரு மும்பை இந்தியன்ஸ்ன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக என்னன்னா 5 வாட்டி கப் அடிச்சிருக்காங்க. போன வாட்டி அவங்க ஓனர்ஸ்லாம் சிக்ஸ்த் கப் அப்படின்ட்டு இண்டிகேட் பண்ணுறதை பார்க்க முடிஞ்சுது. அவங்க குவாலிஃபை ஆனதை பற்றி டிசியை தோக்கடிச்சு குவாலிஃபை ஆனாங்க. ஃபோர்த்து டீமாக வந்திருக்காங்க. மும்பை இந்த உங்க பிளே ஆஃப் ரேஸ்ல எந்த இடத்துல முடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்கு அந்த ஒரு கடப்பாறை டீமுங்கிறது இந்த வாட்டி இருக்கு. என்ன நினைக்கிறீங்க அவங்க டீம்?
யா, மறுபடியும் பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பஞ்சாப்க்கு சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான். எந்த ஒரு டீம் ஆக்ஷன்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ they will definitely qualify. And சமீபத்தில் மும்பையோட ஓனர் அவருமே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தாரு, it is important to get the letter Q behind your name அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
சொல்லிருந்தாரு. கண்டிப்பா
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா they have put a lot of effort. அதாவது டீமுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நிறைய ஒரு இஃப்ஸ் அண்ட் பட்ஸ், நிறைய மனக்கசப்புகள் நிறைய இருந்தது. ஹார்திக் பாண்டியா, ரோஹித் சர்மா, because heavy வெயிட்ஸுங்க, அதாவது பயங்கரமான ஹெவி வெயிட்ஸ் இருக்கு.
கண்டிப்பா சூரியகுமார், பும்ரா
அண்ட் 10 டீம்லயுமே பார்த்தீங்கன்னா கரண்ட் இந்தியாவுக்கு ஆடுற T20 players கிட்டத்தட்ட 5 பேருக்கு மேலே இந்த டீம்ல இருக்காங்க.
ஜாஸ்தி.
ஸோ நீங்க வந்து ரோஹித் சர்மா ரிட்டையர் ஆயிட்டாரு, இல்லைன்னா 6 பிளேயர் கிட்ட இருக்காங்க.
கண்டிப்பா
ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெவி வெயிட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆகலைன்னா தான் தப்பு. ஸோ இந்த ரீசெண்ட் இயர்ஸை விட இந்த வருஷம் வந்து ஒரு அளவுக்கு கம்பைண்டா வந்திருக்காங்க. அண்ட் சூரியகுமார் யாதவோட பர்ஃபார்மன்ஸை வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லாமல் இருக்கவே முடியாது. What a கன்சிஸ்டன்ட்ங்க. அதாவது இந்த அளவு கன்சிஸ்டண்டா அவர் பர்ஃபார்ம் பண்ணது ப்ராபப்ளி இந்த சீசன் வந்து ஒரு பயங்கரமான பிரேக் த்ரூ.
கண்டிப்பா
மும்பையோட மிஸ்டர் டிபெண்டபிள்னு சொல்லணும்னா அது சூரியகுமார் யாதவ் தான்.
கண்டிப்பா
Every single match he score runs,
25+ runs 13 சீசனாக விளாண்டு அடிச்சுட்டு இருக்கு.
and that one guy is changing Mumbai's overall dressing room.
13 மேட்சா. கண்டிப்பா.
அதாவது பார்த்தீங்கன்னா பிக் ஈகோஸ் இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா பிக் பிக் நேம்ஸ் இருக்கும்போது பிக் ஈகோஸ் கேரி ஆகும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சம் ரீசன்ஸ்னால ஒருத்தர் ஒருத்தர் பேசி கூட மாட்டாங்க.
ஓகே.
பட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா though he has already become a big name Suryakumar Yadav, but டீமை பிளெண்ட் பண்றதே இவர் தான். அண்ட் ஒரு மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப நல்லா ப்ரமோட் பண்றது, அவரோட கேரக்டர் வந்து ஆஃப் the ஃபீல்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம பிரசாந்த் I think நம்மளோட ஆயுஷ் மாத்திரை வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு வெளில வரும்போது கூட ஒரு நைஸ் கெஸ்டர்.
ஆமாம். சரி.
அது ஓவராலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்து ஆஸ் அ பர்சன் எனக்கு ரொம்ப அதை பிடிச்சிருக்கு. Because ரொம்ப ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், நம்ம எப்படி நம்ம அந்த நியூசிலாந்து பிளேயர்ஸ்னாலே ஒரு ஜென்டில்மேன் நம்ம சொல்லுவோமோ அதே மாதிரி ஒரு ஜென்டில்மேன்ஷிப் இருக்கு.
ஓகே.
எக்ஸப்ட் சூரியகுமார் யாதவ், எனக்கு வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து கண்டிப்பாக ஃபைனல்ஸ் போகக்கூடாதுன்னு நான் சொல்வேன். But because of this one particular gentleman, Mumbai is really good.
okay,
They are in a very great shape. They are promising டீம்ங்க. அதாவது இந்த மும்பை அண்ட் சிஎஸ்கே இருக்காங்க பாருங்களேன், இவங்க மிஸ் ஆச்சுன்னா இவங்க வந்துருவாங்க, இவங்க மிஸ் ஆச்சுன்னா இவங்க வந்துருவாங்க.
கண்டிப்பா. போன வாட்டி 10வது இடத்துல இருந்தாங்க, இந்த வாட்டி ஒரு பெரிய
எஸ், இந்த டோர்னமெண்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர் கொடுக்குற அந்த ஒரு எலீட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டீம்ஸால என்ன சொல்றது, கம்பீட்டே பண்ண முடியல.
கண்டிப்பா
கன்சிஸ்டன்ட், அதாவது 18 சீசன்ல கன்சிஸ்டன்ட்னு சொன்னா இந்த ரெண்டு பேர் தான். This time CSK missed, but Mumbai has bounced back. So Mumbai வந்து பிளே ஆஃப்க்கு வர்றது பார்த்தீங்கன்னா மீதி மூணு டீமுக்குமே ஒரு த்ரெட் தான்.
கண்டிப்பா.
பட் my personal favourite அப்படின்னு பார்க்கும்போது I think Punjab maybe against RCB finals வந்ததுன்னா it's going to be delightful to watch.
Okay,
Trophy அடிக்காதவங்க அடிச்சாதாங்க வந்து மற்ற டீம்ஸ்க்கு ஒரு ஹோப் வரும்.
கரெக்ட் தான். ஆக்சுவலாக சொல்லும் போது மும்பையில குறிப்பிட வேண்டிய முக்கியமான வீரர் வந்து சாட்னர் இருக்காரு. சிஎஸ்கேக்கு நிறைய வாட்டி நிறைய இதுல இருந்தாரு. பட் அவரால் நிறைய மேட்ச் விளையாட முடியல ஜடேஜா இருந்த அப்படின்னால. ஆக்சுவலா இந்த ஒரு பெரிய ஒரு பேச்சே இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு டெல்லி மேட்ச் பாத்தீங்கன்னா அவர் கேஎல் ராகுலுக்கு ஒரு சூப்பரான ஒரு பால் ஒன்று போட்டிருப்பாரு. அந்த பாலுக்கு அப்புறம் தான் எம்ஐயோட தலையெழுத்தே மாறுச்சு அப்படின்னு ஒரு சொல்லணும். அங்க வின் பண்ண ஆரம்பிச்சவங்க கடைசியா இப்ப டெல்லியை மறுபடியும் வீழ்த்தி அவங்க ஒரு இதுக்கு வந்திருக்காங்க. சாட்னர் அண்ட் பும்ரா இந்த ரெண்டு பேரும் ஒரு ஸ்பின்னுக்கு இவர் இருக்காருன்னா அவருக்கு பும்ரா அங்க ஒரு இதுல இருக்காரு. அவங்க ஈஸியா ஏதாவது ஒரு ப்ரெஷர்ல இருந்தா கூட ஒருத்தருக்கு ஓவர் போட்டு அந்த 8 ஓவர் ரொம்ப ஒரு பெரிய குரூஷியலா ஆயிடுது. முல்லான்பூர் அண்ட் அகமதாபாத் மும்பைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? அந்த ரெண்டு கிரவுண்ட் குவாலிஃபயர் பிளே ஆஃப் நடக்க போற அந்த ரெண்டு கிரவுண்ட்
மும்பையோட பர்டிகுலர் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஈவன் சாண்ட்னரோட செலெக்ஷன், அதாவது அவங்க வந்து எவ்வளோ கன்விக்டடாக what ever the price நான் கண்டிப்பாக சாண்ட்னருக்கு போவேன்னு சொல்லிட்டு அவங்க ஆப்ஷனில் போனதை பார்த்தோம். அந்த கன்விக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் டியூரிங் the விளையாடும் போதும் பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா அவருக்கு கொடுக்குற முக்கியத்துவம், அதாவது டோர்னமெண்டோட ஸ்டார்டிங்ல பயங்கரமாக ஒன்றும் பண்ணல, அவர் வந்து ரொம்ப ஆர்டினரியாக தான் பண்ணாரு. பட் ஜஸ்ட் இமேஜின், ஒரு நியூசிலாந்து டீமோட கேப்டன், அதாவது நியூசிலாந்து டீம்ன்றவங்க கன்சிஸ்டண்டா செமிஃபைனல்ஸுக்கு போவாங்க, you whatever the format you play.
இருக்கிறாங்க,
But அந்த மாதிரி ஒரு பயங்கரமான நியூசிலாந்து டீமோட கேப்டனா இருக்க அவரை வந்து எந்த இடத்துலையுமே நம்ம வந்து மும்பை டீம் வந்து கைவிடவே இல்லைங்க.
புறக்கணிக்க
அவரை கான்ஸ்டன்ட்லி பேக் பண்ணிட்டே இருந்தாங்க. அண்ட் நம்ம கூட நினைச்சோம் மேபி முஜிப்க்கு சான்ஸ் கொடுப்பாங்களோன்னு பார்த்தோம். பட் சாண்ட்னர் மேல அவங்க வச்ச conviction, and that he is also another gentleman. அதாவது எப்படி நம்ம சூரியகுமார் யாதவ் ஒரு இந்தியன் பிளேயர்ல சொன்னோமோ, this particular gentleman வந்து பயங்கரமான ஒரு ஃபீல்டிங்ல பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மும்பையில பெஸ்ட் ஃபீல்டருங்க, அதுல டவுட்டே இல்லை.
New Zealand
பவுண்டரி லைன்ல என்னென்னமோ பண்ணி கேட்ச் பிடிச்சிடுறாரு. அண்ட் போலிங்லயுமே பார்த்தீங்கன்னா வெரி ஸ்கில்ஃபுல் அண்ட் வெரி டிசிப்ளின்டுன்னு சொல்லுவேன். அதாவது ஓவராலாக மூணு டிபார்ட்மெண்ட்லயுமே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு ஆல்ரவுண்ட் எபிலிட்டி இருக்கு. அண்ட் இந்த வாட்டி மும்பை வந்து அவரோட ஃபுல் அந்த எபிலிட்டியை வந்து ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா
அண்ட் மும்பை மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா that is also another management which gives lot of என்ன சொல்றது, ஒரு Respect to the players.
freedom. Okay,
ஒரு நல்ல பிளேயர் அவுட் ஆஃப் ஃபார்மாக இருந்தாலும் அவங்கள ஃபார்ம்ல வர வைக்கிறதுக்கு பயங்கரமான சப்போர்ட் கொடுப்பாங்க, either through mental conditioning ஒரு what ever ways possible. அதாவது More than winning the trophy, they want their team to become a good unit. At the end of the season பார்த்தீங்கன்னா, பீட் என்ன 1ல முடிச்சாலும் சரி, 10ல முடிச்சாலும் சரி, they treat everybody equally.
Okay.
நிறைய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல சம் காசிப்ஸ் இருக்கும், சம் வீடியோஸ் அதெல்லாம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, நான் வந்து மும்பையில் ஆடின பிளேயர் எனக்கு ஒரு 2-3 பேர் வந்து நண்பர்கள் இருக்காங்க, வேற ஸ்டேட்ல இருக்காங்க.
நிறைய பாரு.
அவங்க எல்லாருமே சொன்னது one particular franchise where everybody wants to be part of அப்படின்னா அதில் மும்பை தான் நம்பர் செகண்ட். ஃபர்ஸ்ட் நான் சொல்லவே இல்லை, 10வது இடத்துல இருக்காங்க. அண்ட் சென்னை டீமோட மும்பையில் ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சப்போர்ட் ஸ்டாஃப்ங்க. அதாவது அவங்களோட சப்போர்ட் ஸ்டாஃபே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிஜெண்ட்ஸ்.
கண்டிப்பா ஒரு லிஸ்ட் பெருசு. கண்டிப்பா.
இப்போ சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் சப்போர்ட் ஸ்டாஃப்லாம் ஆர்டினரி பீப்புள் தான். அவங்கள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஆடாதவங்கள கூட இருப்பாங்க. பட் மும்பையில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஜான்டி ரோட்ஸ் இருப்பாரு, இப்பயுமே மலிங்கா இருக்காரு, பொலார்டு இருக்காரு, ஜெயவர்தனே இருக்காரு, நடுவில் சச்சின் வந்து உட்காந்துருப்பாரு.
பொலாட் இருக்காரு, ஜெயவர்தன் இருக்காரு, சச்சின் வேற இருக்காரு.
அதாவது நீங்க இன்ஸ்பிரேஷனுக்கு வேற எங்கேயும் போவேணாம், உங்க டீம்ல நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களை சுத்தி இன்ஸ்பிரேஷன் தான் இருப்பாங்க.
கண்டிப்பா.
அண்ட் ஒரு ஒருத்தரும் அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான லெசனுங்க. அதாவது ஒரு ஒரு கிரிக்கெட் பிளேயரும் பார்த்தீங்கன்னா ஆடி கத்துக்கிறதோ இல்லை பார்த்து கத்துக்கிறதோட கேட்டு கத்துக்கும் போது வேற மாதிரி ஒரு ஐ ஓப்பனிங் கிடைக்கும். ஸோ மும்பை அதை ரொம்ப நல்லா ஒரு ட்ரெடிஷனாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. So they are always a த்ரெட்ங்க.
பார்த்தோம் இன்னைக்கு வந்து அந்த ஐபிஎல் ஸ்பெஷல் எபிசோட்ல ஒரு 10 டீம்ஸ் பத்தியுமே கிட்டத்தட்ட நம்ம எல்லாத்தையும் பார்த்தோம். நம்ம சார் நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்தாங்க, நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு சார்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, அதை அடுத்த வீடியோல கண்டிப்பாக கேட்போம். அதுவரை இணைந்திருங்கள் Zee Tamil News. நன்றி.